Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு மீன் குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல் நாள் சமைச்சு அடுத்தடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய இந்த சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு மீன் குழம்பு ஸ்டைலில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வதக்கி அரைச்ச கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம், தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஆறு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இந்த மாதிரி மசாலாலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சிட்டு நம்ம காரக்குழம்பு சமைக்கும்போது காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்ல ருசியாக இருக்கும். இந்த காரக்குழம்பு வந்து மீன் குழம்பு சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து காரக்குழம்புனா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் மீன் குழம்பு சுவையில். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கத்திரிக்காயெலாம் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் சமைச்சாதான் ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நம்ம கீறி வைப்போம்ல, அந்த ஷேப்பில் தான் நாலு பக்கமும் நல்லா கீறி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லெண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கத்திரிக்காவை இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காரக்குழம்பு சமைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த கத்திரிக்காயெலாம் அப்படியே மீன் மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சைவ நாட்களில், நான்வெஜ் சாப்பிடாத நாட்களில் கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பை மிதமான தணலில் வச்சு கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சாச்சு. இதை இப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி மிக்சியில் சேர்த்து அரைச்சி அந்த விழுதை சேர்த்துக்கலாம்.
சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காய் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயோடையே சேர்த்துக்கலாம், அப்போ ரொம்ப சுவையாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான கத்திரிக்காய் காரக்குழம்பு மீன் குழம்பு சுவையில் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான காரக்குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.